என்னுடைய உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு அது இயங்கத் தொடங்கிய ஆரம்ப காலத்தில் அடையாளம் அறியாத, முகம் தெரியாத எண்ணற்ற இளைஞர்கள், இன பற்றாளர்கள், இனம் சார்ந்த தமிழ் பிள்ளைகள் கவிதைகளாக, கட்டுரைகளாக, பாடல்களாக ஈழப்படுகொலையை, இனம் தாங்கி நிற்கிற வழியை பதிவு செய்தார். அதிலே அவ்வப்போது சில கட்டுரைகளை காண கிடைக்கப் பெற்றேன். அதை படித்து அதிலிருந்த கருத்து செறிவை அறிந்து உணர்ந்தேன். இதை எழுதியவர் யார் என்று விசாரித்தறிகிற போது, இது கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கிற ஒரு தம்பி என்று சொன்னார்கள். இப்போ அவரை நான் சந்திக்க வேண்டும் என்று விரும்பினால் அதை எல்லோரிடத்திலும் என் விருப்பத்தை தெரிவித்தேன். அது சந்திக்க இயலவில்லை. ஒரு காலகட்டத்தில் அவர் தன் கல்லூரியின் படிப்பை முடித்துவிட்டு எல்லோரும் வீட்டுக்கு செல்வார்கள், அல்லது படித்ததற்கேற்ப வேலை தேடி செல்வார்கள். நேர பெட்டியை தூக்கிட்டு என்னை தேடி கட்சியின் அலுவலகத்துக்கு வந்தார். அந்த வந்தவர் தான் என்னுடைய அன்பு இளவல் இடும்பைவனம் கார்த்திக் அவர். அவரோடு சேர்ந்து அதே காலகட்டத்தில் பெட்டியோடு வந்து என்னை சேர்ந்தவர் தான் என் அன்பு தம்பி சாரதி அவர்கள். இருவரும் பொறியியல் மாணவர்கள். அவர் கா சாரதி நிர்வாக பொறுப்பை எடுத்துக்கொண்டு இருந்து விட்டார். செந்திலும் அப்படித்தான், அவரும் கட்சியின் நிர்வாக பொறுப்பை எடுத்துக்கொண்டு இருந்து விட்டார். கார்த்தி அவனுடைய பன்முக ஆற்றலை வெளிப்படுத்த தொடங்கினான். அவன்கிட்ட இருக்கிற எழுத்து வன்மை, பேச்சாற்றல். தொடக்கத்தில் பதற்றமடைவன், பேச்சுகள் திணறும். அப்போது ஊக்கம் கொடுத்து தட்டி கொடுத்து, இதெல்லாம் ஒன்றுமில்லை, நம் பேச்சை கேட்கத்தான் இவர்களெல்லாம் கூடியிருக்கிறார்கள் என்கிற திமிர் உனக்கு வந்துவிட்டால் வார்த்தை நிமிர்ந்துவிடும். பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இப்போதும் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒருவருக்கு உண்மையும் நேர்மையும் இருந்தால் தகுதியும் திறமையும் தானாக வரும். தகுதியும் திறமையும் இருந்து உண்மையும் நேர்மையும் இல்லை என்றால் அது துரோகத்தில் தான் முடியும். இதுதான் உலக வரலாறு.
அப்படி உண்மையும் நேர்மையுமாக இருந்து தகுதியும் திறமையும் வளர்த்து கொண்டவன் என்னுடைய தம்பி கார்த்திக் அவர்கள். எனக்கும் பின்னால் வருகிற தம்பி தங்கைகளுக்கு, அவனுக்கும் பின்னால் வருகிற தம்பி தங்கைகளுக்கு அவன் ஒரு முன்னத்தி ஏறாக இன்று இருப்பது எனக்கு ஒரு பெருமையும் மகிழ்ச்சி. தந்தையார் தமிழ்ச்செல்வன் கார்த்தியின் திறமையை அறிந்து பெருமை அடைந்திருப்பாரோ இல்லையோ, அவரிலும் மேலாக நான் பெருமையும் மகிழ்ச்சியும் நான் அடைகிறேன் என் தம்பியை நினைத்து. எதற்கும் ஆசைப்பட்டவன் அல்ல. நல்ல உடை உடுத்தணும், நல்ல காலணி போடணும், நல்ல கடிகாரம் கட்டணும், தலைமுடியை அழகாக வாரிக்கணும். இந்த லியோ படத்தில் தம்பி விஜய் முடி இருக்குல்ல, அதில் இவனை பார்த்து மாதிரி செஞ்சுக்கிட்டது தான். சொந்த முடியே செயற்கை முடி மாதிரி விக்கு மாதிரி வச்சுருக்கிறதா வந்தால் வச்சுருப்பான். அது அவ்வளவு கவனக்குறைவு, அதிலெல்லாம் கவனமே இருக்காது. அவன் இலக்கில் குறியாக இருப்பான். சில வேலைகளை சிலரை நம்பி ஒப்படைக்க முடியாது. மேலும் மேலும் நம்ம வந்து அது சரியாக செஞ்சிட்டிங்களா, அது சரியாக செஞ்சிட்டிங்களா, அது சரியாக செஞ்சிட்டிங்களா நூறு தடவை கேட்கணும். அதுக்கு நாமளே செஞ்சுருக்கலாம். ஆஹா, ஆனால் அவனை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்கலாம், அது சரியாக செய்து முடிப்பான். அப்படி இப்போ ஒரு ஆற்றல். அப்பா இறந்த அன்னைக்கு வந்திருக்கணும். அன்னைக்கு வேறு போராட்டங்கள் தேதிகளை குறிச்சாச்சு, இது உடனே வர முடியல. எங்களுக்கு இறப்பு ஒன்றும் புதிதில்லை. லட்சக்கணக்கான மரணத்தை பார்த்ததுனால இதெல்லாம் ரொம்ப ஈழத்தில் ஒரு தாய் ஆணி வேருங்கிற படம் எடுக்கும்போது தம்பி ஜான் மகேந்திரன் ஒரு ஈழத்திலே இருக்கிற ஒரு தாய் இறந்து போன குழந்தையை பார்த்து அழணும். அழுங்கம்மா அழுங்கம்மா அழுங்க, நல்லா கதறி அழுங்க, கதறி அழுகிறா, கதறி அழுங்க, நல்லா அழுங்க, வாய் விட்டு கதறி அழுங்க, நெஞ்சில் அடிச்சு அடிச்சு அழுங்க, நெஞ்சில் அடிச்சு அடிச்சு அழுகிறா. ஆ எடுங்க, எடுக்கிறாரு, கண்ணீர் வரவே இல்லை. திருப்பி கண்ணீர் திற சுரக்கிற ஒரு திரவம் இருக்குது, அது கிளிசரின்னு ஆங்கிலத்தில், அதை ஊற்றுறாங்க. இது இது சின்னதாக ஒரு போத்தல் இருக்கும், சொட்டு சொட்டாக தான் விடுவோம், கண் கண் வலி மருந்து போல். அது வரலை, கண்ணீர் வரலை. சரி திறந்து நிறையா ஊற்றுங்க, கண்ணீர் வரல. ஏம்மா இவ்வளோ அழுகிறீங்க, உங்களுக்கு கண்ணீரே வரலை அப்படின்னு அந்த தாய் ஒரு வார்த்தை சொல்கிறா, அழுது அழுது கண்ணீர் சுரப்பி வத்தி போச்சுப்பா அப்படின்னு.
அந்த தாயின் நிலைமையில தான் தமிழ் பேரினம் இன்னைக்கு இருக்குது. அழுதழுது எங்களுக்கு கண்ணீரே வற்றி போயிட்டு, காயம் பட்டு பட்டு இதயம் மரத்து போச்சு, மரத்து போச்சு அப்படி. இப்போ அந்த சூழ்நிலையில் இது வேட்பாளர் அறிமுக கூட்டம்லாம் இல்லை, நேரம் இல்லை. நான் இங்கே வர்றேன், எப்படியும் அப்பாவோட படத்தை திறக்க நான் வரணும். அதில் அங்கே இருக்கிற கட்சி பிள்ளைகளுக்கு இவங்கெல்லாம் தான் போட்டிடுறாங்க, கொஞ்சம் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். இல்லைன்னா இவர் தான் வேட்பாளரா? யார் சொன்னது? சீமான் சொன்னாரா? ஆ, இதில் கையெழுத்து போட்டிருக்க, இது அவரே போட்டதா இல்லை டிஜிட்டல் கையெழுத்தா? அவர் தானே. நானும் எங்கள் அண்ணனும் நிற்கிறதே ஒட்டு படம்ன்றேன். ஏன் இந்த இருக்கிற நீ ஒன்றை ஒட்டி எடுத்து போடேன், எடுத்து போட. ஏதே ஒன்று கருத்து. தமிழர்கள்ட்ட பஞ்சம் இல்லாத கருத்து தான். வெளிநாடுகளாக இருந்து கணக்கில்லாத கருத்து. அப்படியே கொஞ்சம் காசை அனுப்பிட்டு கருத்தை அனுப்புனா நம்ம கையெடுத்து கும்பிடலாம், அருமையாக இருக்குது, உங்கள் கருத்தை மதிக்கிறோம். வெறும் கருத்து தான். அதை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. தேர்தலில் தேர்தலுக்கு காசுக்கு என்ன பண்ணுறாரு சீமான்? வீட்டிலேருந்து வரும்போது மூணு சிக்னல் இருக்குங்க, நிறைய சிக்னல் இருக்குது. மெயின் சிக்னல் பண்ணல, முதன்மையான நிறுத்தம் மூணு இருக்குது. மூணில் நிறுத்தி நிறுத்தி சிக்னலில் என் மனைவி கையில் என்ன ஒன்று பத்து பத்து ரூபாயாக மாற்றி ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் இந்த இந்த ஓட்டுநர் போயிருக்கிற பக்கத்தில் வச்சிடும். அது என் தம்பி தினேஷ் நல்லா தெரியும். சரக்கு இறங்கி கொடுத்துருவான். என் வண்டி வந்தானே வேகமாக எல்லாம் வருவான் வரிசையாக. எந்த முகம் நம்ம முகம் இல்லை, பூரா வட இந்தியன். வாய் திறந்து பே தர பிச்சை வைக்க முடியாது, ஏன்னா ஹிந்தி தெரிஞ்சிருமில்ல, ஹிந்தி பிச்சிருவான். இன்னும் கொஞ்ச நாளில் பிச்சை எடுக்கிற வேலையும் நமக்கு கிடைக்காது போல் இருக்குது தமிழனுக்கு. அதில் அந்த இறங்கிட்டாங்க. கதையை முடி ஜோலி முடிஞ்சு ஜோலி முடிஞ்சு பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அதில் முடிஞ்சு முடிஞ்சு. அப்போ வந்து என்னை கேட்டாங்க, நான் வரும்போது சிக்னலில் பிச்சை எடுக்கிறான், என் தம்பி போடுவான், பக்கத்து அறை பக்கத்து இருக்கையில் நான் இருந்துக்கிட்டு செல்ஃபோனில் சிக்னல்னு ஒரு ஆப்பில் பிச்சை எடுக்கிறேன். அதே சிக்னல் பிச்சை தான். மாமா தேர்தல் வருதா பார்த்து கவனிச்சு விடுங்க மாமா, ஏதாவது போட்டு விடுங்க. அப்பா பாப்பா மாப்பிள்ள பாப்பா மாப்பிள்ள இது வேற யாரா அண்ணே அப்படியா ஐயா ஒரு பணம் போட்டு விடு. சிக்னலில் தான். ஏன் மற்றதில் பேசுனா ஒட்டு கேட்டு சீமான் பிச்சை எடுக்கிறான் பாருன்னு வெளியிட்டு விடுவான். போலீஸுக்கெல்லாம் வேலை என்ன, நான் யார் யாரோட பேசுகிறேன், யார் யாரோட பே யார் என் கட்சியில் யார் யார் பேசுகிறா, இதை பதிவு பண்ணுறதானே. அதுக்கு தான் நாங்கள் பதிவு செஞ்செல்லாம் பயன் இல்லை. அலைபேசியில் பேசுகிறதான் பொது மேடையிலும் பேசுவோம். ரகசியம்னு ஒன்றுமே கிடையாது நாம் தமிழர் கட்சிக்கு, நோ சீக்ரெட்டு.
என்ன பேசுகிறோமோ அதான் செய்வோம். அவங்க சும்மா சொல்லுவாங்க, சொல்கிறதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். வந்துட்டோம், அதனால் பிள்ளைகளை அறிமுகப்படுத்திட்டு வேலையை செய்யுங்க. ஒவ்வொரு ஊருக்கும் வந்து வேலை செய் பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா நம்ம ஆள் எப்போ எந்த நேரத்தில் அவருக்கு சாமி வரும்னு தெரியாது. டப்புன்னு இதுதான் தேர்தல்ன்றவார். விடிய காலம் காலையில் நாமினேஷன் போடு, நாளைக்கு மறுநாள் தேர்தல்னு பச்சாலும் வச்சு விட்டுருவார். அதனால் நம்ம வேகமாக ஓடணும். அதுக்காக தான் இந்த சின்ன அறிமுக கூட்டம். அதில் இங்கே என் தம்பி தங்கைகள்லாம் பேசுனதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இது பல ஆண்டுகளாக தேர்தல் வருது, அதனால் எந்த மாறுதலும் வரலைங்கிறது தான் இருக்கிற யதார்த்த உண்மை. இந்திய நாடாளுமன்றம் அல்ல எங்கள் கனவு, ஆனால் நாடாளுமன்றத்திற்குள் தமிழ் தேசிய இன மக்களுக்கான உரிமை குரல் ஒலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கனவு, எங்களுடைய உரிமை. இவர்களைப் போல அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி நடத்தி ஆட்சியிலிருந்து பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய ஒன்றிய அமைச்சரவையிலே இருந்துவிட்டு இன்றைக்கு இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் மாநில உரிமைக்கான ஐயா ஸ்டாலின் அவர்களின் குரல், பாசிசம் வீழட்டும், பாசிசத்தை வீழ்த்துவோம், இந்தியாவை இந்தியாவை காப்பாற்றுவோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இது என்னது? இது திராவிட மாடல் அரசியல். பல காலம் கழிச்சு இப்பதான் மாநிலங்களுக்கான உரிமையை குரல் கொடுக்குறாங்க. இப்போ முதல்ல அடிப்படையிலிருந்து கேள்வி, மாநில உரிமை எதது? என்னென்ன மாநில உரிமை? இந்த உரிமையெல்லாம் இப்போ யாரிடத்தில் இருக்கிறது? பறிபோய் விட்டது. யாருடைய ஆட்சி களத்தில்? பறித்து கொண்டு போனவன் எவன்? எவன்? கச்சத்தீவு பறிபோனது எப்போ? கல்வி மாநில உரிமை, அது இந்திய ஒன்றியத்தின் உரிமையாக பொதுப்பட்டியலுக்கு போனது எப்போது? மருத்துவமனை மருத்துவமனைகள் கட்டுவது, மின் உற்பத்தி விநியோகம், இதெல்லாம் எங்கே? இது யார் காலத்தில் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ள கொண்டு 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 போகப்பட்டது? இந்த நிலத்தில் வளங்களை சுரண்டி கொடுக்கிற மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன், இந்த பயோகாஸ், இதெல்லாம் யாருடைய காலத்தில் கையெழுத்தானது? அணு உலை இந்த இரண்டு கட்சிகளுக்கு தெரியாமல் வந்து நட்டு வைத்து போனார்களா? மீத்தேன், ஈத்தேன் இவர்களுக்கு தெரியாமல் கையெழுத்து ஒப்பந்தமானதா? ஸ்டெர்லைட் இவர்களுக்கு தெரியாமல் வந்து கையெழுத்தாய் அங்கே கட்டப்பட்டதா? இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி யாராவது பொறுப்பேற்க வாய்ப்பு இருக்கா?
இந்த உரிமைகளை எல்லாம் பறி கொடுத்தது யார்? தேர்தல் வரும்போது திடீரென்று உரிமை என்று பேச காரணம் என்ன? எப்படி இருக்கு அது? ஏன் தேர்தல் வரும்போது மீனவன் மேல பாசம் வருது, விவசாயி மேல பாசம் வருது? இந்த செத்த பணத்தை வச்சுக்கிட்டு அப்படியே உருகி உருகி அழுவான். அப்பா நீ விட்டு உன்னை பார்க்காம சரியா பார்க்காம விட்டேனாப்பா அப்படின்னு. எப்படி இருக்கு? அதே கதை தான் இவங்க. உயிரோடு இருக்கும்போது சோறு தாம செத்தவனை பால் ஊற்றி அழுகிறது படையல் செய்கிற பரதேசி கூட்டம் இது. அதை நம்பிக்கிட்டு இந்த தமிழ் சமூக மக்கள் இன்னும் என்ன மாநில உரிமை, மாநில உரிமை மீட்காம என்ன பண்ணீங்க? குடிவாரி கணக்கெடுக்கிற உரிமை உச்சநீதிமன்றம் சொல்லுது, மாநிலங்களின் உரிமை எடுத்துக்கொள்ளலான்னு. பீகார்ல நிதிஷ்குமார் எடுத்து வெளியிட்ட ஒருத்தன் வழக்குக்கு போய் தடை கேட்க போறான் என்று தெரிந்த உடனே காலையில வெளியிட்டார். இதாண்டா குடி, இவ்வளவு சாதி இருக்கு, இது வரையும் பிரதிநிதித்துவம்னு அறிவிச்சுட்டு போயிட்டார். ஆந்திரா கே ஆந்திரா எடுக்க போகுது, கர்நாடகா எடுக்க போகுது, ஜார்க்கண்டு எடுக்க எடுக்க சொல்லி முதல்வர் உத்தரவு போடுறார். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நாங்கள் எதிரிகள் அல்ல. எதிரிகள் இல்லை. இவனால் ஏன் எடுக்கல? ஏன் எடுக்கல? எடுத்தா தெரிந்துவிடும் என் இனம் சாராதவன் என் இனத்தின் உரிமையை எவ்வளவு தூரம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறான் என்று எனக்கு தெரிந்தது. எடுக்க மாட்டேன். இன்னைக்கு நான் சொல்றேன், என் தலைவன் மன ஆணையா சொல்றேன், எடுக்க மாட்டார்கள். நான் ஆட்சிக்கு வந்து நாம் தமிழர் அதிகாரத்தில் உட்காரும் போதுதான் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் இடஒதுக்கீடு கொடுக்கப்படும். எழுதி வச்சுக்க, இதுதான் நடக்கும். இது செய்ய மாட்டார்கள், மாட்டார்கள். தேர்தல் வரும்போது திடீர்னு ராமேஸ்வரத்தில் போய் மீனவர்களுக்காக போராட்டம், படகை பறித்து கொண்டு செல்கிறார்கள். தினம் வருகிறான். இந்த பிப்ரவரி பதினொன்றாம் தேதி போராட்டம். இதுக்கு முன்னாடி ஏன் இப்ப போராட்டம்? தேர்தல் வருது. எத்தனை பேரிடர்களை நீங்கள் சந்தித்தீர்கள்? ஓகி புயல், தானே புயல், இப்போது இப்போது இப்ப தூத்துக்குடியில் ஏற்பட்ட, சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் புயல் இழப்பு. என்றைக்காவது ஐயா முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆறுதல் குரல், இந்த துயர செய்தியை பகிர்ந்து கொண்ட செய்தி, அதற்கான ஒரு உதவித்தொகை, ஊக்கத்தொகை, நிவாரண அறிவிப்பு ஏதாவது நீங்கள் கேட்டதுண்டா? இல்லை, இல்லை. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வருந்தத்தக்க செயல் உண்டா? அந்த மக்களின் துயரத்தோடு நானும் அந்த துயரத்தை பகிர்ந்து கொண்டு அவர்களோடு நிற்கிறேன். ஒரு ஆறுதல் மொழி நீங்கள் படித்ததுண்டா? ஆந்திர காட்டுக்குள் இருபது தமிழர்கள் சுட்டு சாகும்போது இது கொடிய செயல், இந்த செயலை நான் கண்டிக்கிறேன், இது வருந்தத்தக்கது. ஒரு பதிவு யாராவது பார்த்ததுண்டா? இல்லை. ஆனால் விருதுநகரிலே ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி பட்டாசு தயாரிக்கிற இடத்துல வெடிப்பு வந்துட்டு, வெடித்து சில பேர் உயிரிழந்து விட்டாங்க. உடனே உடனே ரெண்டு லட்ச ரூபா நிவாரணம் அறிவிக்கிறார் பிரதமர், பிரதமர் நிதியிலிருந்து. ஏன்? அடுத்த மாதம் தேர்தல். இப்போ வந்து என்ன தெரியுது? தினம் தேர்தல் வரணும், அப்போ தான் இவங்களுக்கு எங்கள் மேலே பாசம் வருது, பற்று வருது. மாநில உரிமைக்கான குரல் ஐயா ஸ்டாலினின் குரல், அதற்கான பொதுக்கூட்டங்கள், பரப்புரை, திமுகவின் பரப்புரை. அறிவார்ந்த பெருமக்களே, என் பிள்ளைகளை விடுங்க, என் பேச்சை கேட்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த என் உயிருக்கினியே உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க பெற்றோர்கள், அரிய பெரிய தலைவர்கள், உரிமை குரலை கேளுங்கள். என்னது, என்ன உங்க ஆளுகள் பரப்புரை செய்கிறார்கள்? மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், படிக்க போற பிள்ளைகள் கல்லூரி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், உங்களுக்கு வந்துட்டதா? ஒரு கோடி அஞ்சு லட்சம் மக்கள் ஆயிரம் ரூபாய் உதவி தொகை. இதெல்லாம் மகளிர், இதெல்லாம் வந்து மாநில உரிமை. அது ஆயிரம் ரூபா கொடுத்தோம், அப்புறம் ஐநூறுரூவா கொடுத்தோம், அதையும் தொடர்ச்சியாக சொல்ல தெரியல. மகளிருக்கான புரட்சி மகளிர் திட்டத்திலிருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதையும் எழுதி வச்சு தான் படிக்க வேண்டியது இருக்குது. இந்த பயலுக்கு தான் இந்த பைத்தியக்காரங்க எங்களை படிக்க வச்சோம்னு இருக்கான். ஏய், பார்த்து படிக்கும்போதே பத்து பிள்ளை படிக்கிற பிள்ளையா படிக்கிற நீ என்னைய படிக்க வச்சியாப்பா? இங்கே வாப்பா. சரி, இந்த குலசாமி இந்த சாமி கோயிலில் போய் நீ நேர்ந்துக்கிட்டுனா இவங்கெல்லாம் செத்து போயிடுவாங்கன்னா சத்தியமாக போய் நம்ம நேர்ந்துக்கலாம். அது நடக்க மாட்டேங்குது, அது அது நடக்க மாட்டேது. நம்ம சாமி அப்படி ஒன்றும் கற்றுக் கொடுக்க மாட்டேது. அன்பு காட்டுறா, கருணை காட்டுறா, இரக்கம் காட்டுறான்னு. நான் எல்லாம் தான் காட்டுறேன், அவன் தான் வேற காட்டுறான். என்னத்தை காட்டுறது? நான் அவன் காரணையை காட்டுறேன், கடப்பாறையை நீட்டுறான். நான் எங்கே போகிறது? அவன்கிட்ட போயிட்டு ஏதோ ஒன்று நடந்துருச்சு. நான் ஒன்று யார் விட்டுட்டு போனாலும் போலைனாலும் நான் விட்டுட்டு போகிறதா இல்லை. அவங்க நீங்கள் வேணா பாருங்களேன், என்னையே நாம் தமிழர் கட்சி புகழணும் இகழணும், எந்த வாடகை வாயாக இருந்தாலும் என்னை பேசணும். அது ஏன்டா நம்மளே பேசுகிறான்னா அப்போ தானே நாலு பேர் பார்க்குறான். பார்க்குறவன் யாருன்னு நினைக்கிறேன்? ஏன்னு தான். என் படத்தை போட்டவன் அண்ணன் படத்தை எதுக்கு போட்டிருக்கான்? அவன் என்னை திட்டுறான். அதை பார்த்துட்டு எப்படி திட்டுறான் பார்த்தீங்களா? இது ஒரு கூட்டம். அவன் அப்படிதான் பேசுவான். இப்போதைக்கு நம்ம தான் மைய புள்ளி. நம்ம இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. சின்னத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, போயிட்டான் வீடு. சீமான் கட்சி ஆரம்பிக்கும்போது எனக்கு விவசாய சின்னம் கொடுப்பான்னு நினச்சி ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறியா? இல்லை, அவன் ஒரு சின்னத்தை கொடுத்தான். இது எங்கள் ஊர் விவசாயியா?
நான் அதை கொஞ்சம் வரைஞ்சி மனுஷனாக்குனேன். இந்த என் தம்பி பாக்கியத்தை கேள்வி உண்மையிலையா அதையும் தெரி என்னை எப்படி பயப்படுறான் பாருங்க. மூணாவது பெட்டியில் வைப்பான் என் சின்னத்தை, அதுக்கும் தெரியாமல் மங்களா வைப்பான். எப்படி ஓட்டு கேட்டேன்னு தெரியுங்களா? அம்மா நீ ஓட்டு பெட்டியை பாரு, அதில் எந்த சின்னம் தெரியலையோ அதை தொற்றுமா, அதாம்மா விவசாயி. அப்படி அப்படிதான் கேட்டு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் போட்டிருக்கான். ஏன் ஏன் இந்த பையன் ரொம்ப நாளாக கத்துறான், சீவன் தொண்டை தண்ணி கத்த கத்த க கத்த சா கத்துறான், போட்டு தொலைப்பான், ஒரு ஓட்டைன்னு போட்டது தான் இந்த விவசாயி. அவன் எடுத்துட்டு அவன் வந்து என்னையை பார்த்து பாயந்து இந்த சின்ன ஒன்றரை ஆண்டுகளாக உட்காந்து பேசுகிறாங்க. சீமானுக்கு ஓட்டா சின்னத்துக்கு ஓட்டா? சின்னத்துக்கெல்லாம் ஓட்டு இல்லை. அவர் யாரை நிறுத்தி எதை சொன்னாலும் போடுவான் மக்கள். ஆனாலும் ஒரு பயம், ஆனாலும் ஒரு பயம். இந்த பிஜேபியில் இருந்தே விலகி போன ஒரு ஒருத்தன் யாருன்னு கர்நாடகா முழுக்க கேட்குறான், யாருன்னு தெரியல அவனை, யாருன்னு தெரியல. அவன் ஒரு கட்சி ஆரம்பித்து ரெண்டு தொகுதியில் நின்றுருக்கான். எரிகாற்று உருளையில் சிலிண்டரில் எழுபத்தோரு ஓட்டு வாங்கியிருக்கான். தேர்தல் ஆணையத்தில் ஒரு விதி இருக்குது, ஒரு சின்னத்தை வைத்து சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே ஒரு விழுக்காடு வாக்கை பெற்றிருந்தால் அந்த சின்னத்தை அவர்களுக்கு கொடுப்பதில் முன்னுரிமை அளிக்கணும்ட்டு. நான் ஏழு விழுக்காடு வச்சுருக்கேன், ஆறு தேர்தலாக போட்டிகிட்டு இருக்கேன். உள்ளாட்சி, இடைத்தேர்தல், ச நாடாளுமன்றம், சட்டமன்றம், இப்படி ஆறு தேர்தல்களில் நான் போட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா உள்ளாட்சி ரெண்டு முறை நடந்திருக்கு, லோக்கல் பாடி ஆறு முறை நின்று என்னை விட்டுட்டு எவனுக்கு ஒருத்தன் டக்குன்னு கொடுக்குறான். நான் நாம் தமிழர் கட்சியை நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் அறிவிச்சுட்ட பிறகு பத்து நாள் கழிச்சு எனக்கு சின்ன ஒதுக்கிச்சார் டைமில் விருத்தி. பத்து நாள் கழிச்சு சின்னமே இல்லாமல் வாக்கெட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இவனுக்கு எதுக்கு நீ விவசாயம் எடுத்து கொடுத்த? நீ வட இந்தியாவில் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, பீகார், குஜராத் நான் கண்டுக்கிற மாட்டேன். கால் கிலோமீட்டர் தூரத்தில் கர்நாடகாவில் ஒருத்தனுக்கு கொடுக்குறேன். கடிதத்தாள் கட்சி, லெட்டர் பேட் கட்சி. அவன் என்ன தெரியுமில்ல, நாங்கள் பேசும்போது எங்கள் கூட கூட்டணிக்கு வாங்கங்கிறான். ஆ எப்படி ரொனால்டோ வாங்க பந்து விளையாடுன்னு கூப்பிடும்போது போகாத என்னையே தெருவில் கோல் குண்டி அடிக்கிற பையன் வாங்க ரெண்டு பேரும் விளையாடுவோம்னா டே கோவப்பட்டு அடிக்க முடியாது. இவனெல்லாம் கொண்டுட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்காக நம்ம ஆத்தாப்பு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்தாங்கிற மாதிரி ஒரு மனநிலை வரும் பாருங்க. போடா டே போடா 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 அப்படின்னு. அந்த மாதிரி அவன் எங்களை கூட்டணி கூப்பிட்றாங்க.
அது எப்படி இருக்கு? எங்கள் தமிழ்நாட்டில் போட்டியிடுறீங்களா? நம்ம தம்பி ஒருத்தர் போட்டியிடலை, அங்கே யாராவது போட்டியிடுற மாதிரி ஆள் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு பேர் பிடிச்சி கொடுங்கன்னு. அவன் வேலையே எனக்கு எதிராக செய்யணும்னு இருக்கான். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த சின்னத்தை எனக்கு கொடுக்காம நீ இருந்துரு பார்ப்போம். நீ என்கிட்ட தப்பிக்கவே முடியாது, நீ எனக்கு தந்து தான் தீரணும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் கேட்கறதுக்கு நீ நீதிமன்றத்தை பதில் சொல்லித்தான் தீரணும். எதன் பொருட்டு கொடுத்தாங்க அதுக்கு பதில் இருக்க போகிறதில்ல. டேக்ஸ் கட்டியிருக்கணும், வரி கட்டியிருக்கணும், மூணு முறை கட்டியிருக்கேன். அவன் கட்டியிருக்கானா? இல்லை. நீ எப்படி அவனுக்கு எடுத்து கொடுத்த? என்னகிட்ட இருந்து அதை அதை என்னைய ஒரு பத்து நாளாக இப்போ தம்பியெல்லாம் சின்ன வரைகிறதா வேணாமான்னு வர வரைஞ்சி நீ பாட்டுக்கு போ, ஒரு தேக்கம் இருக்குல்ல, அதை எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதில் இப்படி அநியாயமாக வஞ்சித்து அந்த சின்னத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்கிறவனை திட்டுறதுக்கு பதிலாக சின்னத்தையே காப்பாற்ற முடியல, இவர் என்னத்தை நாட்டை காப்பாற்ற போறாரு அப்படின்னு. உன் வீட்டில் முதல்ல ஒரு கிண்ணத்தை காப்பாத்துறாடே, என்னை வந்து சின்னத்தையே காப்பாற்ற, இவர் எப்படி நாட்டை காப்பாற்றுவார் அப்படின்னு. செத்து போன அநியாயமா அப்படி செத்து போயிட்டியாடா டே, நீ எல்லாம் என்னடா அப்படின்னு என்னைய திட்டு செத்தவனை வெட்டினவனை விட்டுவிட்டு செத்தவனை போட்டு இவன் ஒரு ஆள் என்னடா அப்படி செத்து போய் கிடக்குறா, வெட்டினவனை விட்டுறது, சின்னத்தை தூக்கிட்டு போனவனை திட்டாம ஏண்டா அவரை அவரோட ஆண்மகனாக இருந்தால் நேரம் நின்று நீ கத்தி வச்சிருக்கா நானும் கத்தி வச்சிருக்கேன், நீ கடப்பாரை வச்சிருக்கா நானும், நீ கோடாரி வச்சிருக்கா நானும் கோடாரி, நீ எல்லாத்தையும் காளி மாதிரி ஆறு கைக்கு ஒரு அருவா வச்சுக்கிற, நான் வெறுங்கையோட நிற்கணும்ன்ற. சரி வாடா வெறுங்கையோட மோதுவோம் வா. அது முக்கியம் இல்லை. என் தம்பி தங்கைகளுக்கு, என் உடன் பிறந்தார்களுக்கு, என் அன்பு பிள்ளைகளுக்கு சொல்வேன், நீ தனி மனிதனை தலைமை இருக்க தலைமை இருக்கக்கூடாது, தத்துவத்தைத்தான் தலைமை இருக்கணும். நான் இருப்பேன் போயிடுவேன், இவர் இருப்பார் போயிடுவார், அவங்க இருப்பாங்க போயிடுவாங்க, ஆனால் தத்துவம் அப்படியே இருக்கும். அதை புரட்சியாளர் சேகர், ஒருவன் மரணித்து போவதாலேயே அவன் கொண்டிருந்த நோக்கமும் அவன் முன்வைத்த முழக்கங்களும் அவனுடைய செயல்பாடுகளும் மரணித்து போவதில்லை. அது அப்படியே தான் இருக்கும். அதை யாராவது ஒருத்தன் தொடருவான். இப்ப நாம தொடங்கினோமா தொடரமா? தொடரும். தொடங்கியது யாரு? சி ஆதித்தனார். நோக்கம் என்ன? இதே நோக்கம்தான். தலைவர் நமக்கு தந்தது என்ன? காசு இல்லை, கனவு. கோடிகள் இல்லை, உயர்ந்த கொள்கை. என்ன கொள்கை? அடிமை தேசினத்தின் உரிமை, விடுதலை. இந்த புனித கனவு. ஆனால் நம்ம என்ன, அது இடைவெளி வந்துருச்சா விட்டடத்துலேருந்து தொடர்றோம். இது ஒரு தொடர் ஓட்டம், ரிலே ரேஸ், அவ்வளோதான். அது மாதிரி தான் நீ பார்க்கணும்.
சின்ன இல்லைன்னா சின்னத்தை விடு, உன்னுடைய எண்ணத்தை கடத்து, மக்களுக்கு கடத்து. நீ என்ன செய்ய போறேன்னு பாரு, என்ன செய்யறதுக்கு நம்ம வந்திருக்கோங்கிறத சொல்லு, அவ்வளோதான் நம்ம வேலை. நீ இந்த மண்ணில் செய்ய வேண்டிய முதற் புரட்சி, பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை அடித்து நொறுக்கி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதான் நீ செய்ய வேண்டியது. நீ பணம் இருந்தால் தான்டா அரசியல் செய்ய முடியும். என்ன சீமான் நீங்கள காசு இல்லாமல் எப்படி சீமான் இது இது தேர்தலை சந்திப்பிய அப்படின்னு. காசு இல்லாமல் எப்படி தேர்தலை சந்திக்கிறதுன்னு என் கட்சியில் சேர்ந்து கற்றுக்க. இது நல்லா இருக்குல்ல, வந்து கற்றுக்க. ஒருத்தர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, அண்ணே ஒவ்வொரு தொகுதிக்கு நூற்றம்பது கோடின்னு. யார்? திராவிட மாடல் தான். அவ எல்லாம் முதல்ல போய் வச்சாச்சுண்ணே அப்படின்னு. நான் கேட்டேன், எனக்கு மட்டும் சொல்கிறா, ஒரு தொகுதியில் எங்கே வச்சிருக்கீங்கன்னு மட்டும் சொல்லு. அட அதெல்லாம் பிரித்து பிரித்து அங்கங்கே ஒரு பிரித்ததை காட்டுறா, நாங்கள் முகமுடியை போட்டு எடுத்துக்கிறோம்டா போய், ரொம்ப கஷ்டமாக இருக்குடான்னு. அது மாதிரி அவங்க தம்பி, பாவப்பட்ட மக்களின் கடைசி புகலிடம் கடவுள், அயோக்கிய அரசியல்வாதிகளின் கடைசி புகலிடம் காசு. பாவப்பட்ட மக்கள் இருக்கான்ல, அவ கடைசியாக கடவுள்கிட்ட போய் முறையிட்டா அதாவது நல்லா நடந்துன்னு நினைப்பான். இந்த திருட்டு பைய அயோக்கிய பைய அரசியல் தலைவர்கள் இருக்கான்ல, அவன் கடைசி புகலிடம் காசு. காசு இருந்தால் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். இதை ஒழிக்காம நீ இந்த நாட்டின் நல்ல அரசியலை பிரசவிக்க முடியாது, நல்ல அரசையும் அமைக்க முடியாது. அதற்கான தொடக்கத்தினால தான் என்ன சொல்கிறோம். இப்போ நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன முழக்கம்? தமிழர்களின் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். இதுதாங்க தமிழ் தேசியம். நாங்கள் இவ்வளோ நாள் பேசி வந்தோம்ல, இதுதான். இப்போ என்ன தெரியுமில்ல, நம்ம பிஜேபியின் பி டீம், நம்மளுடைய பி டீம் யாரு? அதிமுக. நம்மளை ரொம்ப நாளாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க, பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் பி டீம். நமக்கு ஒரு பி டீம் இருக்கியா ஏத்தி அதிமுக? நம்ம என்ன இவ்வளவு நாள் பேசிட்டு வந்தோமோ அதை பேசுகிற அப்படி. தமிழர்களின் உரிமை மீட்போம். இப்போ ஏன்கள் நேத்தம் கட்சி ஆரம்பித்து இப்போ தான் தேர்தலில் நிற்க போகிறாரு. நாலு வருஷ நாலரை வருஷம் அமைச்சராக இருக்கும்போது இது ஒரு தடவை கூட சொல்லலை. தமிழ்நாட்டை காப்போம், அதுதாங்க நாங்கள் சொல்கிறோம். எங்களை ஃபாசிஸ்ட்டு, செப்பரேட்டிஸ்ட்டு, ஆன்டி ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன், சின்னத்தா இந்தியன், இதெல்லாம் எங்களை போட்டான். இதை தான் சொன்னோம். இதே வசனம் தாங்க, இதே வசனம் தான். இதுலேருந்து என்ன தெரியுது? எங்கள் எச்சில் இல்லாமல் இங்கே எவனும் கட்சி நடத்த முடியாது. நாங்கள் பேசுகிறத நீ பேசியாங்க.
தமிழ் தேசிய அரசியல் என்பது எழுச்சியுறுது, மலர்ச்சியுற்று, கிளர்ச்சியுற்று, புரட்சிகரமாக எழுந்து வளர்ந்து வருதுங்கிறது கண்கூடு. அதனால எல்லாம் நடுங்கிறாங்க, அச்சப்படுறாங்க. என்ன ரைடு எதுக்கு வருது? என்ன ரைடு சொல்லு? கோடி கோடியா எங்கிருந்தோ பணம் வருது சீமானுக்கு. எல்லாரும் தான் நம்பினா கோடி கோடியா வருது, எங்கிருந்தோ வருது, எங்கிருந்தோ வருது, கண்டுபிடிச்சிட்டான். அப்படியே எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல. கோடி கோடியா பணம் வருதுல்ல, நாங்கள் வச்சிருக்கோம்ல, ஏன் வருமான வரித்துறை சோதனை வரல? ஏன் அமலாக்கத்துறை சோதனை வரல? எதுக்கு என்ஐஏ வருது? தேசிய புலனாய்வு முகமம் முகமை வருது, எதுக்கு வருது தேசிய புலனாய்வு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஓமலூரில் யாரோ ஒருத்தன் இது வலைவலியை பார்த்து குண்டு செய்கிறதுக்கு வே முயற்சி பண்ணியிருக்கானான். அவனை போய் பிடிக்கும்போது அவனுடைய அலைத்தொடர்பில் ஜெர்மன்லேருந்து சீலன்னு ஒருத்தன் பேசியிருக்கான். அந்த வீணா போன நாய் நம்ம கட்சியில் இருக்க எல்லா பிள்ளைகளோடும் பேசியிருக்கு. நாலஞ்சு பேரில் பேசியிருக்கு. முருகன் ஒன்று பேசியிருக்கு, கிருகன்னு ஒன்று பேசியிருக்கு, சீலன்னு ஒன்று பேசியிருக்கு. இவன் போய் மதிக்கிட்ட சீலன்னு உனக்கு தெரியுமான்னு. ஆமாம் ஆமாம் தெரியும் தெரியும், கன்னியாகுமரியில் எங்கள் மாவட்ட செயலாளர் ஒரு சீலன் இருக்காரு. ஐயோ இவன் ஜெர்மன் ஜெர்மனில் இருக்கான்னு.